ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களமில் நாம் இன்றைக்கு நடந்த மார்க்கெட் கிராஷை பற்றி பேச போகிறோம். பொதுவாக பங்குச்சந்தையில் அச்சம் அதிகரிப்பது என்பது இயல்பாக நடக்கூடிய ஒன்று தான், அதாவது நடக்காமல் இருக்காது. ஆனால் ஒரு 10 நாளாக தொடர்ந்து இந்த அச்ச சூழல் இருப்பதுன்றது வரலாறு காணாத ஒரு விஷயம்தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு 30 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து பயப்படக்கூடிய ஒரு சூழல் இந்திய சந்தையில் இருந்ததில்லை, உலக சந்தையில் கூட இருந்ததில்லை. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். என்னை பொறுத்தவரை இவ்வளவு அச்சம் இருப்பதற்கு காரணம் நாம் எதிர்கொள்கிற விஷயத்தை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியலங்கிறது தான். நான் கொரோனா வைரஸை சொல்கிறேன். இது எப்படி பாதிக்கும், இந்த பாதிப்பு எவ்வளோ நாளைக்கு இருக்கும், எப்போ நீங்கும், அது நீங்கிய பிறகு இயல்பு வாழ்க்கை எப்படி திரும்பும், இந்த விஷயங்கள்லேருந்து வர அந்த சந்தேகங்கள் தான் இந்த அச்சத்துடைய காரணம். இன்னொரு விஷயமும் இந்த மார்க்கெட் கிராஷுக்கு வழி செஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அமெரிக்காவிலையும் சரி, ஐரோப்பிய நாடுகளையும் சரி, வட்டி விகிதங்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால் முதலீட்டாளர்கள் வேறு வழி இல்லாமல் தங்களுடைய சேமிப்புகளை அதிகமாக பங்குச்சந்தையில் முதலீடு செய்தார்கள். ஆனால் ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்வு என்னவென்றால், கடந்த 2 வாரங்களில் அமெரிக்காவினுடைய அரசின் கடன் பத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ட்ரெஷரி பில்ஸில் முதலீடு செஞ்சவங்க தான் வரலாறு காணாத லாபத்தை பார்த்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் பங்குச்சந்தையில் வரலாறு காணாத நஷ்டம், இன்னொரு பக்கம் வரலாறு காணாத லாபம். இப்போ ஏன் அவங்கெல்லாம் அந்த டி பில்லில் போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பங்குகளில் முதலீடு செய்வதற்கு பயம். அந்த பயத்தினால அவங்க போய் ட்ரெஷரி பில்லில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. வட்டி விகிதம் குறையும் போது அந்த ட்ரெஷரி பில்ஸ் உடைய மதிப்பு அதிகரித்து விட்டது. இந்த பாண்ட்ஸுடைய மதிப்பு கூடி பெரும் லாபமாக முதலீட்டாளர்களுக்கு அமைந்தது. ஸோ பங்குச்சந்தை கீழே விழுந்தபோது யார் ரிஸ்கே எடுக்கலையோ அவங்க அதிகமான லாபத்தை கண்டிருக்கிறார்கள். இப்போ பங்குச்சந்தை வீழ்ந்த பிறகு அதே முதலீட்டாளர்கள் அந்த பாண்ட்ஸை விற்றுட்டு பங்குகளையும் முதலீடு செய்வார்கள். நான் யாரை குறிப்பிடுகிறேன் என்றால், வாரன் பஃபெட் என்று அமெரிக்காவில் இருக்கும் மிகப்பெரிய செல்வந்தர், உலக முதலீட்டாளர்களின் தலைவன் என்று சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி ஆட்களே பாண்ட்ஸ்லேருந்து ஸ்டாக்குக்கு இப்போ மாறிட்டு வராங்க.
இப்போ இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே முதலீடு செய்தவர்கள் எல்லாம் பங்குகளை விட்டு விலக வேண்டுமா? இந்த Corona Virus எத்தனை நாள் இருக்கும்ன்ற அந்த ஒரு கவலையினால் நாம் பங்குகளில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டுமா? இன்றைக்கு உள்ள பங்கு மதிப்புகள் எப்படி இருக்கின்றன? இதைத்தான் இன்று பார்க்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். அடிப்படையில் பங்குகளின் மதிப்பு ஜனவரியிலும் சரி பிப்ரவரியிலும் சரி குறைவாக இருந்தது என்று யாருமே சொல்ல முடியாது. பங்குகளின் மதிப்பு அதிகமாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு உள்ள மதிப்புகளை பார்க்கும்போது இந்த 10-12 நாட்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் பங்குகளின் மதிப்பை வெகுவாக குறைத்து விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு சார் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்? இந்த பயம் எல்லோருக்குமே இருக்குது. இந்த கேள்வி இல்லாதவர்களே கிடையாது. அந்த கேள்விக்கான விடை எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்போ ரெண்டு பேருக்குமே விடை தெரியாத போது நாம் அந்த முதலீட்டை நோக்கி போகணுமா அப்படின்ற பயம் எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் என்னுடைய பார்வையில் நாம் அந்த முதலீட்டை நோக்கி போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அதை போகக்கூடிய விதம், நாம் பங்குகளை நோக்கி செல்ல வேண்டிய அணுகுமுறையில் நாம் சில டிசிப்ளின் சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கணும். அந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அணுகுமுறை தான் நமக்கு முதலீட்டு வெற்றியை வருங்காலத்தில் தேடி கொடுக்கும். முதலாவதாக தொடர்ந்து நம்ம முதலீடுகளை ஒரு கால இன்டர்வெல்ல பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து எஸ்ஐபின்னு சொல்லலாம், லம்சமாகவும் போடலாம். ஆனால் எப்பெல்லாம் சந்தை தொடர்ந்து அச்ச சூழல் காட்டுகிறதோ அப்பெல்லாம் கொஞ்சம் பணத்தை போடணும். கையில் இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் ஒரே நாளில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஒன்று, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் லம்சமாக போடலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்னா அந்த பணத்தை ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு அல்லது ஒரு ஏதாவது ஒரு லிக்விட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வச்சுட்டு மாதா மாதம் ஒரு தவணை முறையில் அந்த முதலீடுகளை நம்ம முன்னாடியே நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். மூன்றாவது, எங்கே வளர்ச்சி மீண்டும் திரும்பும் என்று துறை சார்ந்த சில ஒப்பீனியன்ஸை ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவில் மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இது எதுவுமே தெரிலனா வெறுமனே இண்டெக்ஸ்லேயும் பேங்க் Nifty லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி பலவிதமாக முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் நம் முன்னாடி இருக்கின்றன. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதிப்பு வெகுவாக குறைந்ததனால் பங்குகள் மீண்டும் முதலீடு செய்வதற்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அது அட்ராக்டிவாக இருக்குன்றதுனால உங்களுடைய எல்லா பணத்தையும் போட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கும் பணத்தை ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எப்போல்லாம் இறங்குறதோ தவணை முறையில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சார், நான் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், என்னுடைய போர்ட்ஃபோலியோ சரிந்திருக்கிறது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். என்னை பொறுத்தவரை போர்ட்ஃபோலியோ உள்ளவங்க யாருமே சரிவை சந்திக்காமல் வளர்ந்ததில்லை. எப்போவுமே நம்ம முதலீட்டாளர்களை நினைக்கும் போது எப்போ நினைக்கிறோம், மார்க்கெட்ஸ் எல்லாம் மேலே இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, வெற்றியின் ரகசியம் என்ன, இதெல்லாம் நம்ம ஒரு புல் மார்க்கெட்டில் பங்குச்சந்தை ஒரு உச்சத்தில் இருக்கும்போது தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மார்க்கெட் கீழே இருக்கும்போது, அச்சம் இவ்வளவு புழக்கத்தில் இருக்கும்போது, யாருமே பங்குகளை வாங்க மறுக்கும்போது, அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த கை தேர்ந்த முதலீட்டாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். நான் பார்த்தவரை பங்குச்சந்தையில் தொடர்ந்து வெற்றி காணும் முதலீட்டாளர்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் காமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்டேயும் உங்களை மாதிரி தான் ஒரு பிரச்சனை இருக்கும், பெரிய பணம் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கக்கூடிய பணத்தை புத்திசாலித்தனமாக பங்குகளில் செலுத்துவார்கள். ஏற்கனவே உள்ள போர்ட்ஃபோலியோ மதிப்பு 100ன்னு சொன்னாக்கா எப்படியாவது ஒரு 20 ரூபாயை அவங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த 20 ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப கரெக்டாகவும் சூஸ் பண்ணி முதலீடுகளை செய்வார்கள். அந்த முதலீடுகள் தான் அவங்களுடைய வருங்கால முதலீட்டு வெற்றிக்கு ஒரு பெரிய டிக்கெட்டாக இருக்கும். அந்த ஒரு யாருமே வராத நேரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள், அச்சம் மிக அதிகமாக இருக்கும் சமயங்களில் காட்டக்கூடிய நம்பிக்கை, அந்த அளவீடுகள் குறைஞ்சபட்சம் ஒரு 20% இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த வருங்காலத்துக்கான முதலீட்டு தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளும் காலப்போக்கில் அவங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இங்கேருந்து மார்க்கெட் மறுபடியும் ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி போகும்போது மார்க்கெட் ஸ்டெபிலைஸ் ஆகுமான்ற கேள்வியே வேண்டாம், நிச்சயமாக ஸ்டெபிலைஸ் ஆகும். ஆனால் அதுக்குரிய அவகாசம் அதை எடுத்துக்கொள்ளும். எப்பொழுது என்று என்னாலும் சொல்ல முடியாது, உங்களாலும் சொல்ல முடியாது, சந்தையில் உள்ள எந்த பார்வையாளராலும் சொல்ல முடியாது. இந்த பிரச்சனை உலக நாடுகளில் இதுவரை சந்திக்காத ஒரு நோய் சார்ந்தது. அந்த நோயின் தாக்கம் குறைந்தாலே இந்த பிரச்சனை வெகுவாக குறைந்துவிடும். அதன் பிறகு நாம் இயல்பு வாழ்க்கைக்கு எப்படி திரும்புவோம் என்ற ஒரு புரிதல் நோக்கி நாம் போவோம். அதுக்கப்புறம் மீண்டும் வளர்ச்சிக்கான என்னென்ன தேவை அப்படிங்கிறத நோக்கி அரசுகள் பயணிக்கும். அது ஒரு ரொட்டீன் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு இருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன். இந்த எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனை நாம் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்வோம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது உங்கள் களம். இந்த களத்தில் உங்களுடைய முதலீட்டுக்கு தேவையான ஆலோசனைகள் அல்லது சிந்தனைகளை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லுவோம், நேர்மையாகவும் சொல்லுவோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.